ஓகே ஓகே, கோபிஷாட கண்ணீர்லேயே அவ்வளவு வார்த்தைகளும் வந்துட்டுது.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும்.
Wish happy birthday Kobisha. நாங்கள் Surprise GIFT BOX Trincomalee யிலேருந்து வந்திருக்கிறோம். சர்ப்ரைஸாக இன்றைக்கு கோபிஷாக்கு கிஃப்ட் வந்திருக்குது. யார் அனுப்பியிருப்பாங்க?
சித்தி.
சித்தி எங்கே இருக்கிறாங்க? Canada. வேறு வேறு யார்?
சித்தி மட்டும்.
ஆ, சித்தி மட்டும் தான் அனுப்புவாங்க. வேறு யாராவது கனடாவில் சான்ஸ் இருக்கா? அக்காவும் இருக்காங்களா?
இருக்கு, மாமா இருக்கு.
ம், நிறைய பேர் இருக்கிறாங்க. வேறு என்ன கண்ட்ரீஸில் Canada விட்டு?
லண்டன்ல பெரியம்மாவும் மாமா ஒரு ஆளும்.
ஆ. மாமா ஒரு ஆளும் இருக்கிறாங்க. ஆ.
அக்கா ஒரு ஆளும்.
ம், வேறு ஒரு இடங்களையும் இருக்கிறாங்களா ஸ்ரீலங்காக்குள்ள?
அம்மா.
அம்மா. ஆ. இதோ. ஆ. ஆ. வேறு யாராவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் செய்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா? இல்லையா? இன்னைக்கு எத்தனையாவது பர்த்டே? 12வது பர்த்டே. ஓகே, அப்போ கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவோமே நம்ம 12வது பர்த்டே. ஓ, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி ஒரு கிஃப்ட் வருமெண்டு?
இல்லை.
எப்படி சந்தோஷமா? ஹாப்பியா? ஹாப்பி. அப்படின்னா ஒவ்வொரு ஒரு கிஃப்ட்டை பார்ப்போமா? First gift chocolate basket. Chocolate விருப்பமா? நல்ல எந்த சாக்லேட் விருப்பம் இல்லை? Dairy milk. இப்போ சொல்லுங்க பாப்போம் யாருண்டு.
சித்தி.
சித்தியா இருக்கும். ஆ.
அம்மா.
அம்மா. ஆ, அக்கா. உங்களை பேர் தான், மூணு பேர் தான். ஆ, சாக்லேட் பாஸ்கெட் இருக்கா பாருங்களேன். ம், வேறு ஏதாவது கிஃப்ட் எல்லாம் இருக்குதா அதுக்குள்ள?
உங்களுக்கு பிடிச்சத யாரும் வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியா?
பாக்ஸை அப்படியே வச்சுட்டு மூடியை மட்டும்
என் மகனும் நீயே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே.
எவ்வளோ இருக்குது?
7,000. ஆ, 7,000த்தையும் கோபிஷாட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடட்டா? ம். அப்போ யார் இருக்கும்? அப்போ சொல்லுங்க. ஓப்பன் பண்ணிட்டு வைங்க, மூடி ஓப்பன் பண்ணிட்டு அப்படி வைங்க. ஆ கோபிஷா, இப்படி இவ்வளோ அக்கறையானால் யாரு? ஆமா. ஆ
ஆமா.
கோபிஷாக்கு கிஃப்ட்டும் அனுப்பி மணியும் அனுப்பி மணியை அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுட்டேன். ஆ சித்தி தான் ஷூர். ஆ, நல்லா பாட்டு படிப்பீங்களா? அப்போ பாட்டு படிப்பீங்களா இல்லையா? அப்போ என்ன டேலண்ட் இருக்கு கோபிஷாக்கு?
பாடு பாடு, ஒரு ஒரு பாடு.
நல்லா பாட்டு படிப்பீங்களாம்ன்ட்டு சொல்லி சொன்னாங்க. பிள்ளையா சொன்னா பாட்டு படிக்க வைங்க. அது என்ன பாட்டு விருப்பம்? என்ன பாட்டு பாட தெரியும்? சினிமா பாட்டுல என்ன பாட்டு விருப்பம்? ஒரு பாட்டு ஒன்று எடுத்து படிச்சு விடுங்களேன். அனுப்புறவங்க சந்தோஷமா பார்த்து கொள்ளுவாங்க.
ரெண்டு மூணு வரி படி, தெரிஞ்ச பாட்டு படிங்க. ரெண்டு மூணு வரி. தெரியாது ஒரு பாட்டு. அப்ப நீ போன் பார்க்கக்கூடாது. போன் இல்லை, பாட்டு ஒன்றும் தெரியாட்டி டிவி பார்க்கக்கூடாது, போன் பார்க்கக்கூடாது. ரெண்டு பேரையும் தெரியாம என்னத்துக்கு பார்க்கணும்? அதெல்லாம் ரெண்டு பேரும் தெரியாட்டி அதை பார்க்கக்கூடாது.
பாட்டும் தெரியாது.
நல்லா படிப்பேன். என்ன பாட்டு? ம் ஆ கோபிஷா, ஹாப்பியா? ஹாப்பி. ம், கேக்கெலாம் கட் பண்ணிட்டீங்களா? ம், நாங்களும் கட் பண்ணுவோமே என்ன? அப்படி இருக்கு, பிடிச்சிருக்குதா கோபிஷாக்கு? கட் பண்ணுவோமா? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Kobisha. Happy birthday to you.
ஓகே, எப்படி கோபிஷா?
லைட்டு போடுங்க.
ஹாப்பியா?
ஓ.
ஹாப்பி. யார் இருக்கிறீங்க இன்னும் சந்தோஷமா இருக்குமே என்ன? யாருக்கு கொடுப்போம் சான்ஸு? இந்த முறை நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள்.
அக்கா.
அக்கா. ஆ, என்ன பேர் அக்காக்கு?
கபிஷா.
கபிஷா. ஷூரா?
ஓ.
100% ஷூரா?
ஓ.
ஆ.
ஓ.
ஷூர். அக்கா இல்லாட்டிக்கு?
அக்கா இல்லாட்டி சித்தி.
அக்கா இல்லாட்டி சித்தி. ஆ, பனிஷ் பண்ணப்ப.
ஓ.
ஆ, பாட்டு படிப்பீங்க. ஒரு பாட்டு ஒன்று படிச்சு விடுங்களேன், நாங்கள் சொல்கிறோம் யாருண்டு. ம்.
தெரிஞ்ச பாட்டில் ஒரு ரெண்டு பேரும் படிங்க.
தெரிஞ்ச ரெண்டு வரி, ஒரு வரி சரி படியா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் படிங்க. புதுசா வந்த பாட்டு ஒன்றும் தெரியாதா? பழசு.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
வந்தவ
கோபிஷா எதிர்பார்த்த மாதிரி உங்களோட ஆ?
சித்தி. சித்தி.
அக்கா கவிஷா.
அக்கா. கவிசாலினி தான் தெரியும்.
அவளோட எக்ஸ்பிரஷன்
சொல்லி கொண்டிருந்தவா கசைவாவா கசைவாவான்னு.
ஆ, பார்த்தீங்களா? உங்களோட எதிர்பார்ப்பு அக்கா கைவிட இல்லை இந்த முறை. ம். தங்கச்சியோட நல்ல பாசம் அக்கா. எப்படி இருக்கு இந்த டைம்? இந்த தருணம் எப்படி இருக்குது? என்ன ஷொக்காகி நின்றாச்சு? கண்ணுல லைட்டா கலங்கிட்டுது. ஆ?
அக்கா தெய்வம் தான்.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. ஆ? என்ன கோபிஷா, சந்தோஷத்துல கண்ணீரெல்லாம், ஆ? முகமெல்லாம், ஆ? இல்லை ஷொக் ஆயிட்டீங்க. என்ன சொல்ல போறீங்க அக்காக்கு?
Thank you.
Thank you மட்டுமா? கதைங்களே அக்காவோட. சொல்ல வார்த்தை வருது இல்லையா அக்கா? ம், அக்கா கிட்ட இருந்திருந்தா இப்போ என்ன செய்திருப்பீங்க அக்கா?
கட்டிப்பிடிச்சு.
காட்டி பிடிச்சிருப்பீங்க. ஆ, ம். நாங்களும் அக்காட்ட போவோமே என்ன? ம், வெகு சீக்கிரமா அக்காட்ட நாங்களும் போவோமே என்ன? Okay okay. ம், அக்கா சொல்லுங்க, மிஸ் பண்ணுறேன். I love you அக்கா. ம்.
I miss you.
Okay okay. கோபிஷாட கண்ணீர்லேயே அவ்வளவு வார்த்தைகளும் வந்துட்டுது.
கோபிஷா, நாங்கள் போவோமா காட்ட கனடாக்கு? ஓகேயா? கட்டாயம் என்ன? ம், ஓகே. போயிட்டு நெக்ஸ்ட் பர்த்டே எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம் என்ன? அடுத்தடுத்த பர்த்டே நாங்களும் கொஞ்சம் வளர்ந்து போவோம் என்ன? ஓகே ஓகே. ம். சந்தோஷம் வந்து நிலைச்சிருக்கணும் என்று சொல்லியும் இப்படி ஒவ்வொரு பர்த்டேயும் சந்தோஷமாக உற்றார் உறவினர் சகோதரங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடணும் என்று சொல்லி எங்களோட Surprise GIFT BOX Trincomalee உங்களுக்கு எங்களுடைய 12வது பிறந்த நாள் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
Okay.